வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா மீண்டும் ரெண்டாயிருந்த அதிமுக ஒன்றா இருக்குங்க. டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக அதிமுக இணைஞ்சிருக்காங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் போய் சந்தித்து கட்சியில் இணைஞ்சிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. யார் யார் மீண்டும் இப்போ அதிமுகவில் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன பொறுப்பு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, சமீப காலங்களை பார்த்தீங்கன்னா அதிமுக ரெண்டாக பிரிஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. ஏன்னா அதிமுக ஒரு ஒன்றா இருந்தபோது தவிர்க்க முடியாத கட்சியாக இருந்தாங்க அம்மா இருந்த காலத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி சொல்லிட்டு எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்கணும், அதனால் நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் அதிமுகலாம் இணைய போகிறாங்க. ரீசெண்டாக சசிகலா அவர்களோட பேட்டி கூட பார்த்திருப்பீங்க. மீண்டும் அதிமுக வரணும்னா ஒன்று என்னென்னா எல்லாருமே ஒன்று சேரணும், அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. இது வந்து இப்போ சாத்தியமாக போகுதுங்க. இது வந்து யாருக்கு ஒரு கெடுதல் கேட்டிங்கன்னா திமுகவுக்கு சொல்லாங்க. ஏன்னா அதிமுக பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு நல்லது. ஏன்னா அப்போ தான் ஓட்டுகள் சேதரும், ஈஸியாக ஜெயிக்கலாம். இப்போ இவ எல்லாமே ஒன்று சேரும்போது கூட்டணி வேறு பாஜக கூட வச்சுட்டாங்க. அதனால் அப்படி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு பயத்தில் இருக்காங்கன்னு சொல்லாங்க திமுக. பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவு வருது, என்ன மாதிரி ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க கூட்டணிலாம் வச்சு வெயிட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ திமுக டெபாசிட் கூட இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தாங்க பார்க்கணும். ஏன்னா அம்மா முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்குது. அதே போல் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவங்ககிட்ட குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்குது அந்தந்த டிஸ்ட்ரிக்டில். அதெல்லாம் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம் ஆவார். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பொறுத்து வந்து பார்க்கலாங்க இன்னும் கூட்டணி எந்த அளவுக்கு பலம் வருதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ பாஜக கூட்டணி இருக்காங்க. ஆல்ரெடி பாஜகவுடன் கூட்டணி இந்த தேமுதிக, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாமக, அப்புறம் மதிமுக, சாரி தாமரை மதிமுகன்னு மாதிரி ஜி கே வாசன் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா இருந்தாங்க. இப்போ மீண்டும் அதிமுக கூட அவங்க ஒன்று இணைவாங்களா சொல்லிட்டு எலெக்ஷன் கிட்ட வந்த பேர் தெரியுங்க. ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி நிற்பார். அதில் தேமுதிக தலை தலைமையில் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கூட்டணி ஆட்சியை வர வைக்கிறோம், எங்களுக்கு கூட்டணி ஆட்சி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. அது எந்த அளவுக்கு தேமுதிக வருமா பாமக வருமான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட எந்த கட்சி கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும்? உங்களோட கருத்துக்கள், உங்கள் ஓட்டு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமலில் சொல்லுங்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தளபதி நடிகர் விஜய் சொன்ன மாரி திமுகவுக்கும் டிவி கேக்கும் தான் போட்டியா, இல்லை திமுகவுக்கும் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு போட்டியா என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமலில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.